சீன் சீன் மச்சான் மச்சான் என் லைஃப்.
வணக்கம் என் டிக்டாக் நண்பர்களே, யூடியூப் உறவுகளே. சிறிய ஒரு காணொலி ஒன்றை நான் பதிவு செய்ய வந்துள்ளேன். என்னவென்று சொன்னால், நடந்து முடிந்த தேர்தலில் டிக்டாக் RasaN அண்ணா எப்படி தோல்வியை தழுவிக்கொண்டார் என்பதை நாங்கள் பரவலாக பார்ப்போம். ஆனால் அவரின் தோல்விக்கு காரணம் கடைசியாக வந்த அவற்றை வீடியோ சர்ச்சைகள் என்பது எங்களுக்கு தெளிவாக தெரிய வருகின்றது. ஆனால் அதுவும் நாம் ஊகிக்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இரண்டு விடயங்கள் இணையதளங்களில் பரவலாக இன்று பேசப்பட்டு வருகிறது. என்னவென்று சொன்னால், ஒன்று அந்த வாகன விடயம், ரெண்டாவது அவர்கிட்ட நடன களியாட்டம். ஆனால் களியாட்டம்னு சொல்லல, அது ஒரு நடனம், அது அது எல்லாரும் செய்கிறது தான். அது வாகன விஷயம் அது அவர்கிட்ட பர்சனல் தான். ஆனால் இதற்காக ஏன் மக்கள் அவருக்கு ஓட் பண்ண விட்டார்கள் என்பதே எங்களுக்கு மிக கவலையாக இருக்கிறது. அது அவரின் அவரின் சொந்த இதுகள், அவர் வாகனம், அவர் நண்பரோட அவற்றை பகிர்ந்து கொண்டது, மற்றது வீட்டில் அவர் பாட்டி வச்சு நடனம் போடுறது வந்து அது அவருடைய சொந்த விஷயம். இதற்காக மக்கள் ஏன் தவறுதலாக தவறாக கதைத்து ஏன் அவரை விமர்சித்தார்கள் என்பது வந்து எங்களுக்கு எங்களுக்கு புரியாத ஒரு புதிதாக இருக்கிறது. என்று சொன்னால், பிரான்சில் வந்து வர்த்தகர்கள் வந்து இப்பொழுது அவருக்கு தெரிந்த வர்த்தகர்கள் வர்த்தகர்களும் சரி, எங்களுக்கு தெரிந்த வர்த்தகர்களும் சரி, இப்போ கதைப்பது அவர்கள் ஒன்றே ஒன்று தான். RasaN, TiK ToK RasaN அண்ணாவின் தோல்விக்கு வந்து அந்த இந்த வீடியோ தான் காரணமாக இருக்கும் என்று சொல்லி அதை கதைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு கேட்கும் பொழுது எங் எங்களுக்கும் விளங்குகிறது, இது ஒரு காரணமாக இருக்கலாம், ஆனால் இது பெரிதாக மக்கள் நினைக்க தேவையில்லை என்று எங்களுக்கு விளங்குகிறது. என்ன செய்வது, அவற்றை தோல்வி வந்து இப்படியாக நடந்து விட்டது. இன்னும் ஒரு விடயத்தை பேசிக்கொள்கிறார்கள் என்னவென்று சொன்னால், அவர் நிறைய குடும்பத்துக்கு வாழ்வாதாரம் செய்து கொடுத்திருக்கிறார், உணவு பொதிகள் கொடுத்திருக்கிறார், மற்றது இந்த குழாய்க்கிணறு ஒரு நூற்றி ஐம்பது குழாய்க்கிணறு கிட்ட அடித்து கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர் வந்து செய்தது வந்து எல்லாம் ஒரே வட்டாரத்துக்குள்ளே முடிஞ்சு இருந்துட்டு தான் முழுக்க. சில சில இடங்கள் தூர போய் கிராமங்களுக்கு செய்திருக்கிறார். மிச்சம் பார்க்க போனால் எல்லாம் அவர் ஒரு சூழலுக்குள்ள பக்கத்து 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 பக்கத்தில் உள்ள இதில் நடந்ததால் வேற வெளியில் தெரியாமல் போயிட்டு தான் மக்களுக்கு, மற்ற கிராமங்களுக்கு இன்னும் ஒரு மக்கள் ஊகிக்கின்றார்கள். ஏன்னு ஒன்று சொன்னால், டிக்டாக் RasaN டிக்டாக்கால தான் இவர் இன்றைய புகழை அடைந்தவர். மக்களுக்கு புலம்பெயர்ந்த மக்கள் சரி, டிக்டாக் பார்க்குற எத்தனை மக்களுக்கு சரி, வேற RasaN என்றால் டிக்டாக் RasaN என்றால் இவரை தெரியும். அதே மாதிரி இந்த டிக்டாக்கே தெரியாது, டிக்டாக்கே பாவிக்காமல் இருக்கிற மக்கள் இலங்கையில் வந்து வெளிநாடுகளிலும் சரி எவ்வளோ பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியாது. இவர் என்ன செய்திருக்கோம் என்று சொன்னால், இவர் அதை செய்த உதவி திட்டங்களை பரவலாக இலங்கையில் வந்து பாதிக்கப்பட்ட எவ்வளவோ இடம் இருக்குது, அவ்வளோ இடத்துக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து அதுக்குள்ள பிரச்சாரங்கள் செய்து மக்களுக்கு ஓரளவுக்கு இவற்றை முகம் தெரிய வந்தது. இவர் தான் RasaN என்று தெரிஞ்சிருந்தால் கூட இவர் கடைசி ஏன் வென்றிருப்பார் என்று நாங்கள் ஒரு நம்பிக்கை வைத்துள்ளோம். ஏன்னா மக்களுக்கு தெரி அப்போ தெரிந்தவர்கள் மட்டும்தான் இவர் கட்டாயம் ஓட் பண்ணியிருப்பார்கள். என்ன சொன்னால் செய்து கொடுத்துருக்கார், இவ்வளோ நூற்றி ஐம்பது கிணறுகள் அடித்து கொடுத்துருக்கிறார் என்றபடியாக தெரிந்த மக்கள் தான் நாலு பேருக்கு சொல்லி அந்த வட்டாரம் தான் அவருக்கு ஓட் பண்ணியிருக்கும். தெரியாத மக்களுக்கு வந்து தெரியாது. அதாலே இவருக்கு இந்த தோல்வி வந்து தலை வந்ததோ என்று எங்களுக்கு இப்போ ஊகிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி என்ன சொன்னால், இவர் பரவலாக யாழ்ப்பாணம் வன்னியிலே சரி எவ்வளவோ கிராமங்கள் நிறைய பாதை இருக்குது, எல்லா இடமும் பரவலாக போய் அதை அவளத்தை புரிஞ்சு செய்து இன்னும் நான் செய்வேன் என்று சொல்லி சின்ன ஒரு பிரச்சாரம் வச்சு செய்திருந்து சொல்லியிருந்தால் இவருக்கு சிலங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது சில கிராமங்களுக்கு போய் தன்னை அறிமுகப்படுத்தினா மக்களுக்கு தெரியாது. அப்போ அதுவும் ஒரு காரணமாக இருக்கும் என்று சொல்லி இப்போ எவ்வளோ நிறைய காரணங்கள் இருக்கும். ஆனால் இப்பொழுது பரவலாக பேசிக்கொள்வது இல்லை என்று சொன்னால், அவற்றை காணொலிகள் வந்து இப்பொழுது இணையதளங்களில் சுனாமி மாதிரி வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் வருமோ தெரியவில்லை. நிறைய பேர் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை கொப்பி பண்ணி கொப்பி பண்ணி போட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களை இது இதை போடாமல் கொடுக்கல, நாளை இப்போ அவருக்கு போட்டு கா நாலு வருஷம் இல்லை என்று போட்டு நான் இல்லை என்று சொன்னால் இது இதுகளால் தான் அவருக்கு தோல்வியை தழுவி கொண்டாரோ தெரியவில்லை. அவர் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம். அந்த எலெக்ஷன் டைமில் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம். அவர் ரொம்ப அதை தவற விட்டுட்டு ஆக்க நம்ம எல்லாரும் நம்பிக்கை நண்பர்கள் கூடி சில நேரங்களில் பக்கத்தில் இருந்து அவர்கள் மூலம் கூடி எங்களுக்கு இப்படியான இதுகள் வேறு வேறு. இப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து முன்னேற விட மாட்டினோம். எல்லா கூட நண்பனாக இருந்தாலும் வந்து அவளுக்கு மனதில் ஒரு இது இருக்குது, தன்னை விட அவன் முன்னேறிடுவானா இன்னொரு மனத்தில் ஒரு இது வந்து அடி இருக்கு முன்னு மனதில். அப்போ அப்படியான காரணங்களாலும் இதில் நடந்திருக்கலாம் என்று நான் நான் நினைக்கின்றோம். ஏதோ ஒரு பஸ் போனால் அடுத்த பஸ்ஸை பிடிக்கலாம். அதுக்காக பஸ் போயிட்டு சொல்லி அந்த இடத்துல நிற்க இயலாது. இன்னும் கொஞ்சம் இன்னும் இனி இனி வர வர ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பியும் எலெக்ஷன் ஒன்று நடக்கும். வடிவாக இந்த தோல்வி எப்படி தழுவிக்கொண்டு இனி வெற்றி தழுவ வேண்டும் என்று அவர் நினைத்து இன்னும் உழைப்பாராக இருந்து சொன்னால் வெளிநாட்டு அவருடைய விசர்கள் வந்து வெளிநாட்டில் புலம்பெயர்ந்த நாட்டில் அவருக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள், செய்வார்கள். இவர் இனி இந்த தோல்விக்கு பிறகு அவர் வடிவாக தன்னை செதுக்கி கொண்டு செயல்படுவாராக இருந்தால் திருப்பி அடுத்த தேர்தலில் கட்டாயம் ஒரு வெற்றியை பிடிப்பார். எல்லோரும் சரி ஒன்று போனாலும் என்ன ஒன்று வரும், அதுக்காக இப்போ அதை நினைச்சு கலங்காமல் வடிவாக அவர் திட்டத்தை போட்டு வடிவாக செயல்படுவாராக இருந்தால் அடுத்த வெளி வருகின்ற அடுத்த தேர்தலில் வந்து அவருக்கு கட்டாயம் ஒரு சீட் கிடைக்கும், அவருக்கு கட்டாயம் கிடைக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அவர் அதன்படி செயல்படுவார். அவர் இவ்வளோ தூரம் வந்துட்டார், இவ்வளோ பேருக்கு தெரியும். இதை இப்படியே விடாமல் எல்லாம் முயற்சி செய்ய வரும். தோல்வி வந்தால் தான் ஒரு வெற்றிக்கு அறிகுறி. ஒருவனுக்கு வெற்றி வந்தால் அவனுக்கு வேறு தோல்வியில தாங்கிக் கொள்ள மாட்டான். தோல்வியில் வந்து வெற்றியை கண்டவன் வந்து எதையும் சாதிச்சு கொள்வான், எதையும் தாங்கிக் கொள்வான். அப்போ இது வந்து பெரிய தோல்வி இல்லை, இது ஒரு பாடம். இதில் நிறைய படிக்க வேண்டியதெல்லாம் எல்லாம் படித்து அவர் அடுத்த இதில் வந்து பாஸ் பண்ணுவார் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. RasaN TiK ToK RasaN AnnA அவர்களே, தொடர்ந்து உங்கள் முயற்சியை கைவிடாதீர்கள், திரும்பி செய்யுங்கள். உங்கள் வன்னியில் வந்து வன்னியில் வந்து உங்களுக்கு கட்டாயம் ஒரு இது சீட் கிடைக்கும். நீங்கள் இனி உங்களுக்கே தெரியும் இனி எப்படி என்ன மாதிரி எப்படி செய்ய வேணும் என்று. அதன்படி நீங்கள் செய்து அடுத்த முறை வெற்றி பெற வாழ்த்துகிறேன். மக்களை, இத்துடன் இந்த சிறிய காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். எனது யூடியூப் தளத்திலையும் வந்து நான் இதெல்லாம் போடுவேன். எனது யூடியூப்பில் போய் பாருங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். இது வந்து எந்த வியாபார நோக்கத்துக்காக இந்த சேனல் செய்யப்படவில்லை, சுமார் பொழுதுபோக்குத்தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். அப்போதான் நான் போடுகின்ற புதிய புதிய த இதுகள் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி மக்களே, வணக்கம். இது யாரை குற்றம் கூறவில்லை, குறை கூறவில்லை. இது ஒரு சின்ன ஒரு காணொலி ஒன்றை நான் விட்டிருக்கின்றேன், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம், பாபாய்.